வணக்கம். இந்த TVK கட்சி அரசியல் நடத்துகிறாங்களா இல்லை கூத்துப்பட்டறை வச்சு எதுவும் நடத்துகிறாங்களான்னு தெரில. ஏன்னா விஜய் வந்து ஒரு நடிகனாக இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயோட ரசிகன்னு சொல்லிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஏன்னா அரசியல் கட்சி தொடங்கியிருக்காப்புல, அது அவரோட அவரோடைய இஷ்டம், அவங்களுடைய பர்சனல். ஆனால் ஒரு ரசிகனாக இருக்க எனக்கு சுத்தமாக அது ஆகாது. அதனால் அவ அவங்கள நான் விமர்சனமே பண்ணியிருக்கேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அனில் அந்த மாதிரிலாம் போட்டு விமர்சனமெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ அவங்க கட்சி அடுத்த விஜயகாந்த் கட்சி, அவங்க பேர் என்னது, தேமுதிகவா, அவங்கள மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நான் ஒரு கவலைப்படுறேன். அவங்கனாச்சும் கரெக்டான நேரத்தில் ஒரு கூட்டணிக்கு போனாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எம்எல்ஏ சீட்டை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு அவங்களோட மொத்த கட்சியோட சோழியவே முடிச்சு விட்டானுங்க. அதெல்லாம் வேற. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள்கிட்ட பேச்சாளர்கள் இல்லையா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். ஏன்னா அந்த இதெல்லாம் கேளுங்களேன்,
ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான்
மாவட்ட நிர்வாகிகளை உயிர் போட வெற்றிக்கு தான் தலைவர் அவசல்வர் விஜய் அவர்களே என்று
வாய்ப்பை தருகிறார் தருவார்.
முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
இவங்கள மாதிரி ஆளுகளை வச்சு நீ ஸ்பீச் கொடுக்க ஸ்பீச் கொடுக்க உங்களோட கட்சியோடைய பலம் வந்து குறையும். என்னடா இவங்களுக்கு பேசுகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ஆகிறத விட நீங்கள் மக்களுக்கே ஒரு மாதிரியாக சங்கடத்தை ஏற்படுத்தும். என்னடா பேசும்போதே இவ்வளோ தவறுகள் நடக்குது, இவனுங்களை எப்படி ஆட்சிக்கு உட்கார வைக்கிறது? ஒரு ஓட்டு போடணுன்னா கூட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது சீட்டுகளை நீங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னா இவங்கள வச்சு நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் பத்து கூட தாண்டாது. ஊரில் நான் நூறு பசங்க இருக்கானுங்கன்னா அந்த நூறில் எண்பது விழுக்காடு பசங்க உங்களுக்கு ஓட்டு போட தயாராக தான் இருக்காங்க. ஆனால் அவனுக்கான அரசியல் கட்டமைப்பை உங்களால் பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு மட்டும் யோசிங்க. சரியான நேரத்தில் ஒரு கூட்டணி வச்சிங்கன்னா ஏதோ தாங்கும் உங்கள் கட்சி. கூட்டணியே இல்லாமல் நான் நிற்கிறேன்னு நினச்சிங்கன்னா அடுத்த முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு நீங்கள் தான் மிக முக்கியமான ஒரு நபராக கட்சியாக இருப்பீங்க சொல்லிட்டேன்.